விவஸ் உங்களுக்கு ஒரு 6 மாதம் 7 மாதம் மரப்பயிர்கள், பல தோட்டங்கள், தென்னை மரங்களுக்குள்ள களைகள் வளரக்கூடாதுன்னு சொன்னா எப்பேற்பட்ட களையும் கட்டப்படுத்துற பிராண்ட் நேம் பார்த்தீங்கன்னா ஏலியன், ALION. Chemical name வந்து இண்டாசிப்ளின். அது பேர் கம்பெனி போடுறாங்க. ஒரு லிட்டர் தண்ணிக்கு வந்து ஒரு டேங்குக்கு வந்து 100 ml, 10 to 15 litre தண்ணிக்கு. அப்ப ஒரு லிட்டருக்கு நீங்க ஒரு 10 ml, 8 to 10 ml அந்த இண்டாக்சிப்ளேம் சொல்ற மருந்த ஏலியன் அந்த களைக்கொல்லி அடிச்சுன்னு சொன்னா பெரிய களைகளும் சாகும், சின்ன களைகளும் சாகும், சின்ன சின்ன முற்புதர்கள். ரெண்டாவது 7-8 மாதத்துக்கு கண்டிப்பாக களைகள் வளராது. இது பேர் கம்பெனில போடுறாங்க. அந்த களையை வாங்கி நீங்க பயன்படுத்தினா நிறைய மிருகங்கள் உள்ள வாரதுனால நீங்க கொஞ்சம் தோட்டங்களை கிளீன் பண்ணி வைக்கிறது நம்ம பசுமை பூமியினுடைய அறிவு சார்ந்த விவசாயத்துல மிருகங்களை காயப்படுத்தாமல், நம்ம தொந்தரவு பண்ணாமல், நம்மளையும் பாதுகாக்கணும், விவசாயத்தையும் பாதுகாப்பதுதான் பசுமை பூமியினுடைய தொலைநோக்கு பார்வை.